இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில் இருக்கிறேங்க.
பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. பன்னெண்டு ரூபா சொல்கிற குட்டி தான்.
குன்னத்தூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா ரமேஷ் அண்ணா ஆட்டுக்குட்டியில் தான் இருக்கிறாங்க.
ஆ நீங்கள் பொங்கல் குட்டியே வாங்கி இது வராதுங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறாரு.
பன்னெண்டு ரூபா உங்களுக்கு விலை சொல்லியிருக்கணும். நான் கம்மியாக தான் விலை சொல்லியிருக்கேன்.
பிஸியாக வியாபாரம் போயிட்டு இருக்குது.
பத்து ரூபா தான் சொன்னேன். குட்டி இப்படி வெங்கலக்கண்ண மாதிரி இருக்குது குட்டிங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி ஆடுகள் மட்டும்தான் கிடைக்குங்க.
நியாயமாக கேட்டால் பரவாயில்ல. ஆறு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு பாருங்க.
இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள், அதாவது மேய்ச்சலுக்கு உண்டான வளர்க்குறதுக்கு உண்டான குட்டிகள் மட்டுமே இந்த இடத்துக்கு சேல் ஆகிட்டு இருக்குதுங்க.
இலை குட்டி கேளுங்க. இது என்ன குட்டி என்ன விலைக்கு கேளுங்க. பொட்டை குட்டி மூணாயிரம் சரிங்களா? அந்த விலைக்கு இந்த விலை குட்டி ஆகுமா ஈடாகுமா? ஏன்னா நியாயமாக கேளு பார்க்கலாம். பத்து ரூபா சொன்னேன், ஐநூறு கம்மியாக கூட ஒன்பது ரூபா கூட போ.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குட்டிக்கு மேலே கொண்டு வந்திருப்பாங்க இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா. அண்ணா வணக்கங்க.
என்ன வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு நம்ம என்னென்ன குட்டி கொண்டாந்து இருக்கிறோங்க?
நான் செம்பிளிங்க வெள்ளாடுங்கண்ணா.
வெள்ளாடுங்க.
சேலம் கருப்பு கொண்டு வந்து ஒன்று இருக்கு.
சரிங்க சரிங்க.
கொடியாடு கொண்டு வந்தேன், போயிடுச்சுங்க.
சரி போயிடுச்சுங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
மீதி குட்டி இருக்குங்கண்ணா. ஒரு எட்டு குட்டி இருக்குது.
எட்டு குட்டி இருக்குங்க. சரிங்கண்ணா, ஓகேங்க. அண்ணா பார்த்துடலாங்களா என்னென்ன குட்டிங்க?
ஆ பார்த்துடலாங்கண்ணா. அண்ணா செம்பிளிங்கண்ணா.
செம்பிளிங்க.
ஆமாண்ணா. இது பாலங்குடிக்கு மேட்சில் எடுக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரெண்டு வேலையும் செய்யுங்க.
என்னங்க மேய்ச்சல் எடுக்குங்க.
பாலங்குடிக்கு மேட்சில் எடுக்கும். ஆமாங்க, ரெண்டு வேலையும் செய்யுங்க. குட்டி கெடா குட்டிங்கண்ணா.
சரி சரிங்க. கெடா குட்டிங்க.
ஆமாங்க. நாலு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு ஃபைனலாக ஒரு நாலு முந்நூறுரூவா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
நாலு முந்நூறுனா ஃபைனலாக பண்ணிக்கலாங்க.
ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. குட்டி பார்த்தா அதான் ரைட் ரைட்டுங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது கெடா குட்டிங்க. பாருங்க, இது செம்பிளிங்கண்ணா.
இது செம்பிளிங்க.
மயிலம்பாடி தோரம் செம்பிளிங்க, மயிலம்பாடி குட்டி தான்.
சரிங்கண்ணா சரிங்க.
இது பொட்டை குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டிங்க.
மூட்டு குட்டி.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது நாலு ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்கண்ணா.
கம்மியாக கொடுக்கலாங்க.
சரிங்க அண்ணா. அது மேவு எடுக்குங்க நல்லா.
குட்டி மூட்டு குட்டிங்க. என்னங்கண்ணா?
மேவு எடுக்குங்க நல்லா.
மேவு எடுக்குங்க. நல்லா மேய்ச்சல் எடுத்துக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா, ஓகே. சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்க அருமையாக இருக்குது. அது சேலம் கருப்புங்கண்ணா. ஆ சேலம் கருப்புல பொட்டை குட்டிங்கண்ணா.
சேலங்கருப்புங்க. பொட்டை குட்டிங்க.
ஆமாங்க, பொட்டை குட்டி.
சரிங்கண்ணா. அண்ணா இது எவ்வளோ நாள் குட்டி இருக்குங்க?
இல்லை, இது போட்டு ஒரு பத்து நாள் இருக்குங்கண்ணா.
பத்து நாள் இருக்குங்க.
பத்து நாள் இருக்குங்க.
சரி சரிங்க. பால் மட்டும்தான் குடிக்குங்க இது.
இரு ஆ பாலை தான் குடிக்குங்க.
சரிங்கண்ணா, ஓகேங்க.
இது ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு ரெண்டு முந்நூறுனா ஃபைனலாக பண்ணி கொடுங்க.
ரெண்டு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாங்க. ஓகேங்க.
ரெண்டு முந்நூறு ரெண்டு இரநூறுனா ஃபைனலாக பண்ணி கொடுங்க.
ஃபைனலாக கொடுத்துர்லாங்க. ஓகேங்க ஓகே.
குட்டி அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்குங்க. அதான்
அது கிடாங்கண்ணா.
கடாதுங்க.
கரிஞ்சியும்பாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சரிங்களா? முட்டு கிடாயை சேர்ந்தது. கிடா குட்டி தானுங்கண்ணா.
முட்டுக்கடாய்ங்க. சரிங்க சரிங்கண்ணா.
இது நாலு ஏழுநூறு சொல்லுதுங்கண்ணா. ஒரு நாலு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணலாங்க.
நாலு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணிக்கலாம். அண்ணா செம்பிளிங்களா குறும்பைங்களா?
ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம். செம்பிளிங்கண்ணா. கரிஞ்சி.
செம்பிளிங்க.
ஆமாங்க, கரிஞ்சி.
சரிங்கண்ணா. கரிஞ்சிங்க. ஓகேங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
நல்லா வெயிட்டாக இருக்குது குட்டியெல்லாம். குட்டியெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் குட்டிங்க.
ஓகேங்கண்ணா.
இது செம்பிளி தானேண்ணா.
செம்பிளிங்க.
செம்பிளி குட்டி தானுங்க.
சரிங்கண்ணா.
இல்லை மேட்சில் குட்டிங்கண்ணா இதெல்லாம்.
மேய்ச்சல் குட்டிங்க இது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
இது நாலு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா. ஒரு நாலு முந்நூறு நாலு ரூபா கூட ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க.
அண்ணா இது வந்து கிடா குட்டி, மூட்டு குட்டிங்க.
மூட்டு குட்டி தானேண்ணா. மூட்டு குட்டி.
ரைட் ரைட்டுங்க. சரிங்க சரிங்கண்ணா.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது. மேய்ச்சல் குட்டி தான்.
ஓகே.
பொட்டை குட்டிங்க.
சரிங்கண்ணா.
வேறு இது ஒரு குட்டிங்க, பொட்டை குட்டிங்கண்ணா.
இது பொட்டை குட்டி தாங்க.
பொட்டை குட்டி தானுங்க.
சரிங்கண்ணா.
இது அஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அஞ்சு ரூபா சொல்லுதுங்க. சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது, பொட்டை குட்டி.
குட்டி அருமையாக இருக்குங்க.
ஆமாங்க, நான் மேய்ச்சல் குட்டி தானுங்கண்ணா.
மேய்ச்சல் குட்டிங்க.
ஆமாங்க.
இது பார்த்தீங்கன்னா பத்து கிலோவுக்கு மேலே வர மாட்டாங்க தானுங்கண்ணா.
இல்லை பத்து கிலோ வராதுங்க. அப்படியே போட்டிங்கன்னா ஒரு ஆறு கிலோ வருங்க.
சரிங்க. ஆறு கிலோ வருங்களாண்ணா?
ஆறு கிலோ இருக்குங்க.
பார்த்தா பத்து கிலோ வர்ற மாதிரி இருக்குங்கண்ணா.
பத்து கிலோ பெரிய குட்டியாக இருக்குது.
ஆ பெரிய குட்டியாக இருக்குங்கண்ணா.
ஆமாங்க. அஞ்சு ரூபா சொல்லுதுங்க. ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகேங்க. ஓகே.
ஆமாங்க. ஒரு ஃபைனலாக ஒரு நாலு ஐநூறுரூவா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு ஐநூறுனா கொடுக்கலாங்க.
கொடுத்துடலாங்க. குட்டி அருமையாக இருக்குங்க.
ஓகேங்க.
அது போக மேய்ச்சல் குட்டி இருக்குங்க.
மேய்ச்சல் குட்டிங்க. இது வெள்ளாட்டு குட்டிங்களாண்ணா?
ஆமாங்க, வெள்ளாட்டு குட்டிங்கண்ணா.
சரிங்க
மேய்ச்சல் குட்டி பெரிய குட்டிங்கண்ணா.
சரிங்க சரிங்க
ரெண்டுமே ஜோடி பதினோரு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
பத்து ரூபா தான் கொடுத்துடலாம்ண்ணா.
பத்து ரூபாய்னா கொடுத்துடலாம்.
பத்து ரூபா கொடுத்துடலாம்.
ஜோடியாகவே எங்களுக்கு பதினோரு ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்க, ரெண்டு பதினோரு ரூபா சொல்லுதுங்க.
சரி சரிங்க
மூணு ஒன்று கிடாய்ங்க. இது கிடாய்ங்கண்ணா, இது மூணுங்க.
சரிங்க. கடாய் ஒன்று மூணு ஒன்று.
பதினோரு ரூபா சொன்னால் பத்து ரூபா தான் கொடுத்துடலாம்.
வளர்க்குறதுக்கு அருமையான குட்டிங்க ரெண்டுமே. வளர்க்குறவங்களுக்கு அருமையான குட்டிங்க, மேய்ச்சல் குட்டிங்க.
ஆமாங்க, மேய்ச்சல் குட்டிங்கண்ணா. நல்ல மேய்ச்சல் குட்டி தானுங்க, ரெண்டுமே அருமையாக இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்க சரிங்க. ஃபைனலாக பத்து ரூபாய்னா கொடுத்துடலாங்களா?
கொடுத்துடலாம்ண்ணா.
கொடுத்துடலாங்க. இந்த மாதிரி அருமையான குட்டி வேணும்னா அண்ணனோட காண்டாக்ட் நம்பரில் கேட்டு வாங்கிக்கிங்க. அண்ணா அப்படியே உங்கள் காண்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
நான் தொண்ணூற்றேழு எண்பத்தேழு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டுங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்கண்ணா. அண்ணா இப்போ பாருங்க, நாம் எந்தெந்த சந்தை போகிறோங்க?
நான் திங்கக்கிழமைக்கு இங்கே ஆதி குளத்தில் வந்துடும்ண்ணா.
சரிங்க.
வியாழக்கிழமைக்கு புளியம் வெட்டிங்கண்ணா.
புளியம்பட்டிங்க, பூலவட்டிங்க.
வெள்ளிக்கிழமைக்கு பூளு வெட்டிங்கண்ணா. சனிக்கிழமைக்கு அன்னூருங்க.
சரிங்க.
ச வியாழக்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்பியூர் மூணாம் பள்ளிங்கண்ணா.
நம்பியூர் மூணாம் பள்ளிங்க. ஓகே.
மறுபடியும் திங்கக்கிழமைக்கு மறுபடியும் இங்கே வந்து ஆளுங்க.
திங்கக்கிழமை இங்கே வந்துடலாங்க. சரிங்க. ஆனால் குட்டி வளர்ப்பை பற்றி ஒரே ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிடுங்க.
நான் குட்டி மேய்ச்சல் குட்டி வாங்கிட்டு போனால் உங்களுக்கு செலவு இல்லைங்க, ஏன்னா ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக வரும்.
சரிங்க.
பால் குட்டி வாங்கிட்டு போனீங்கன்னா மண்ணு தூக்கி விடக்கூடாது.
மண்ணு திங்க கொடுக்கூடாது.
பால் வந்து அளவாக காட்டணுங்க.
சரிங்க.
ரொம்ப பால் கேட்குதுன்ட்டு ரொம்ப பால் காட்டக்கூடாது.
ரைட்டுங்க.
அதே மாதிரி குட்டியை போட்டு மூடி வைக்கும்போது குடாப்பு கீரை போட்டு மூடி வைக்கும்போது கீழே சாக்கோ சருகோ அந்த மாதிரி ஏதோ போட்டு மூடி வைக்கணுங்க.
சரிங்க. சருகோ ஏதோன்னு போட்டு வைக்கணும்.
மெயினாக மண்ணு தங்கி விடக்கூடாதுங்க.
ஓகேங்க ஓகேங்க
மண்ணு தண்ணி விட்டுச்சுன்னா அப்புறம் எச்சா வயிற்றுல போகுங்க, வயிறு கட்டிக்கு அப்புறம் குட்டி வீணாக போயிருங்க.
ஓகேங்க.
அதுக்கு நான் கேரண்டி சொல்ல முடியாது.
சரிங்க. சரி சரிங்க.
நம்ம கொடுக்கும்போது குட்டி தெளிவாக கொடுக்குறோம், கொண்டு போய் வளர்த்தது உங்கள் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பாங்க.
கடைசியில் வாங்கிட்டு போய் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னா நாங்கள் பொறுப்பாக முடியாது.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்க.
ஆமாங்க, ரொம்ப நன்றி.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.